ஏய் டேய், சிமெண்ட் செவுத்துல பூசுறதுக்கு தான், உன் மூஞ்சியில பூசுறதுக்கு இல்ல. மீசிய பாரு, சைனாக்கார மாதிரி. கொத்தனார் மாதிரி வாங்கினா ஏன்டா கொலகார மாதிரி வந்து நிக்கிறீங்க? ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க? உடம்பே ஒற்றை குச்சி மாதிரி, இது ஒரு முண்டா பண்ணின்னு கழுத்துல ஒரு தாயத்து வேற.
அண்ணே, கல்லெல்லாம் உடைச்சு வைக்க சொன்னீங்களே, உடைச்சு வச்சுட்டேன்.
அப்படியேம்மா? ஏ, இந்த குடத்தை எடுத்துட்டு போய் பின்னால ட்ரம்ல தண்ணி இருக்கு, ஒரு குடம் எடுத்துட்டு வா. கலக்குங்கடா. சிமெண்ட் கலக்குறதுனா யோசிப்பீங்க, வேற ஏதாவது கலக்குறதுனா அங்கேயே அண்டாவில கலக்கி கப்பு கப்புன்னு அடிப்பீங்க.
ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே, ஐயா
கலக்குறானுங்களா? கலக்கு கலக்கு. என்ன என்னம்மா, என்ன வாயிலிருந்து ஒண்ணுமே வர மாட்டேங்குது? என்ன போனமா?
போடா அண்ணே.
ஏய், ஏன்டா ட்ரம் தண்ணிக்குள்ள போயிட்ட?
ஒண்ணு இல்லண்ணே, உங்க கூட இருக்கானே குள்ளமா கருப்பா, அவன் தான் சொன்னான் டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போட்டா டென்ஷன் எல்லாம் குறைஞ்சிரும்னே. அதான் டென்ஷனை குறைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, இங்க வா. என்ன தலையை சுத்தி சொறி நாய் கடிச்ச மாதிரி, மேல வா. இப்போ உனக்கு என்னடா டென்ஷனு?
அண்ணே, நீங்க வச்சிருக்கீங்களே செட்டப் செண்பகம், அதுவும்
ஆமா, நீ எதை ரேஷன் கடைக்கு போன்னு சொன்னியம்மா, போமா. அட போமுள்ள, சும்மா இங்க வேடிக்கை பார்த்துட்டு. டேய், உனக்கு வேலை முடிஞ்சு போச்சுல, அப்புறம் இங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு போடா, போய் மம்படி எடுத்து போடா. இப்ப சொல்றா.
அண்ணே உங்க செட்டப் செண்பகமும் இன்னொருத்தனும் ரூமுக்குள்ள என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்களா, அதை பார்த்து நான் டென்ஷன் ஆயிட்டேனா, அதான் குறைக்கிறதுக்காக இங்க. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்ல.
டேய், என்ன மூக்கோட மூக்கு உரசி பாக்குற? தங்கமாண்ணா எப்படி? உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன். ஏன் அவங்க அப்பா ஆத்தா இருந்தா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சொல்ல வேண்டியதா? எந்திரா, உன்னை அப்படியே விட்டுட்டு ஏத்துனா.
விடுங்க, அவர்தான் என் புருஷன்.
ஏன் புருஷனா? கொண்ட ஊசி மாதிரி பெண்ட் ஆகிருக்கான் இவன், என்ன செய்வான்னு இவனை போய் நீ போ ஓடி. ஏன்டா கட்டி தலையா, இது வரைக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மையை எனக்கு என்னமோ நீ பெருசா உபகாரம் பண்ற மாதிரி அவ கட்டின புருஷன்கிட்டயே காட்டி கொடுத்தது இல்ல. என்னடா தலை இது? வயலை சுத்தி வரப்பட்டு மாதிரி. ஏண்டா அந்தமான் தீவிர 5-6 தென்னை மரம் மாதிரி வச்சிருக்கிற. பார், இனிமே நீ என்கிட்ட வேலை செய்யணும்னா இத ஒவ்வொன்னா உட்கார்ந்து புடுங்குற. உங்களுக்கு எல்லாம் என்னடா டென்ஷன்?